சத்தியவான் சாவித்திரி வரலாறு. மந்திர தேசத்து மன்னர் அஸ்வபதி ஒரு நாள் நாரதரிடம் தனக்கு புத்திர பாக்கியம் இல்லாததை சொல்லி வருந்தினார். காரடையான் நோன்பு இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்றார் நாரதர். அதன்படியே மன்னருக்கு பிறந்தாள் சாவித்திரி. கல்வி கலைகளை கற்றுத்தந்து வீரமங்கையாக மகளை வளர்த்தார். ஒரு நாள் வேட்டைக்கு போன சாவித்திரி காட்டில் சாளுவ தேசத்து மன்னர் சால்வன், அவரது மனைவி, மகன் சத்தியவானை சந்தித்தாள். போரில் நாட்டை இழந்த சால்வன் காட்டில் வாழ்ந்து வந்தார். சால்வனும் அவரது மனைவியும் பார்வை குறை உள்ளவர்கள். அவர்கள் பாசமுடன் சத்தியவான் கவனிப்பதை பார்த்த சாவித்திரி அவன் மீது காதல் கொண்டாள். இவரே எனக்கு ஏற்ற கணவர் என தீர்மானித்தாள். விஷயத்தை தன் தந்தையிடம் தெரிவிக்க அவரும் சம்மதித்தார். மந்திர தேசம் வந்த நாரத மகரிஷிக்கு மகளின் விருப்பத்தை தெரிவித்தார் அஸ்வபதி. சத்தியவானுக்கு அற்பாயுள் என்பதால் யமன் அவனை நெருங்கும் காலம் வரப்போகிறது என எச்சரித்தார். ஆனாலும் மன உறுதியுடன் சத்தியவானை கணவராக அடைந்தாள் சாவித்திரி. அரண்மனை வாழ்வை துறந்து காட்டிற்கு சென்றாள். மாமனார் மாமியாரை பரிவுடன் கவனித்தாள். காலம் வேகமாக ஓடியது. சத்தியவானின் ஆயுள் முடியும் காலம் நெருங்கியது. ஒரு நாள் சாவித்திரியின் மடியில் தலை வைத்து படுத்திருந்த சத்தியவானின் தலை கீழே நழுவியது. கணவரின் உயிரை யமன் கவர்ந்து செல்வது போல் அவளுக்கு தெரிந்தது. தன் கற்புத்திறத்தால் யமனை பின்தொடர்ந்தாள். இறுதியில் போராடி கணவரின் உயிரையும் மீட்டாள்.